அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு ஈஸியான மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்திருந்த மசாலா கூடயே 3 தக்காளி, 2-3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் மீன் மசாலா, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கிறலாம். இன்னொரு சைடு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சோம்பு, வெந்தயம் ரெண்டையும் நல்லா பொரிய வச்சுக்கிறலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம புளியில் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி இதெல்லாம் இருக்கும்ல, பச்சை மிளகா, அதையெல்லாம் இதோட சேர்த்து வதக்கிக்கிறலாம். இது கூடவே மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த குழம்புக்கு நாங்கள் முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். முருங்கைக்காயை இந்த மாதிரி வாஷ் பண்ணி அந்த புளித்தண்ணியோட கலந்து விட்டுக்கோங்க. இந்த புளித்தண்ணி கூட இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சைடு நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கலவை இதோட ஆட் பண்ணிக்கிறலாம். இது எல்லாத்துக்கும் உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம மீனை ஆட் பண்ணிக்கிறலாம். குழம்பு நல்லா வாசமாக இருக்கும், நல்லா கொதிச்சு சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக.